நடிகர் அஜித்தை பின்பற்றுகிறாரா ஃபகத் ஃபாசில்? காரணம் என்ன, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஃபகத் ஃபாசில் அவர்கள்ட்ட ஒரு மேடை நிகழ்ச்சியில் ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் ஏன் நற்பணி மன்றம் ஆரம்பிக்கலை, ஃபேன்ஸ் கிளப் ஏன் ஆரம்பிக்கலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃபகத் ஃபாசில்கிட்ட மேடையிலேயே கேட்குறாங்க. அதுக்கு சற்று யோசிக்காமல் ஃபகத் ஃபாசில் அவர்கள் ஒரு பதில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் இப்போ கிளப் ஃபேன்ஸ் கிளப் ஆரம்பிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் ஆரம்பித்தா அதில் சேர்றவங்க யாராக இருப்பாங்க? பதினெட்டு வயசுலேருந்து ஒரு முப்பது வயசுக்கு உட்பட்டவங்களா இருப்பாங்க. அதாவது பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் உட்பட்டவங்க. அந்த ஸ்டேஜில் அவங்க வாழ்க்கையை தீர்மானிக்கிற டைம், அதாவது பதினெட்டு வயசில் படித்து முடிச்சாங்கன்னா அடுத்து என்ன காலேஜ் போகலாம், அடுத்து என்ன ஃபியூச்சரில் என்ன படிக்கலாம், அந்த டைம். ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு ஆச்சுன்னா அவங்க அப்புறம் வாழ்க்கை வாழ்க்கையின் முதல் படி எடுத்து வைக்க வேண்டிய டைம். கல்யாணம், குடும்பம், நம்ம ஃபேமிலி, இந்த இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்ல அவங்க ஆழமாக யோசித்து செயல்பட வேண்டிய நேரம். அந்த மாதிரிப்பட்ட சமயத்தில் ஃபேன்ஸ் கிளப்னு ஒன்று ஆரம்பித்து நான் அவங்கள கெடுக்க விரும்பலை, அவங்க அவங்களா இருக்கட்டும், அவங்க அவங்க குடும்பத்துக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நச்சுன்னு ஒரு பதில் சொல்லியிருப்பாரு ஃபகத் ஃபாசில் அவர்கள். இதை மலையாள திரையுலகம் கொண்டாடுது. இதே தான் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில நடிகர் Ajithkumar அவர்கள் முன்னாடி சொன்னார், ரசிகன் ரசிகனாக இருப்பதை தாண்டி அவங்க வீட்டில் ஒரு நல்ல ஒரு மகனாகவும், வீட்டில் ஒரு நல்ல ஒரு துணையாகவும், வீட்டில் ஒரு என்ன சொல்றது, வீட்டில் ஒரு ஆணி வேர் மாதிரியும் இருக்கணும், வீட்டுக்காக இருக்கணும், குடும்பத்துக்காக இருக்கணும். அதனால நான் ரசிகர் மன்றத்தை கலைக்கிறேன், இனி எனக்கு ரசிகர் மன்றம் வேண்டாம், ரசிகன் மனதுக்குள் ரசிகனாக இருந்தால் போதுமே தவிர அவன் முழு நேரம் தன் வீட்டுக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Ajithkumar அவர்கள் முன்னாடியே சொன்னார். அவர் சொல்லும்போது அவர் அதை பாராட்டாட்ட கூட பரவாயில்லை, மலையாள இண்டஸ்ட்ரி ஃபகத் ஃபாசில பாராட்டுது. ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரியோ அஜித்துக்கு தலைக்கணக்கு அடிச்சு, திமிராயிடுச்சு, அவருக்கு கொழுப்பு கூடிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திட்டி தீர்த்தவங்க தான் அதிகம் தமிழ் இண்டஸ்ட்ரியில. அதாவது இந்த சோசியல் மீடியாவில் அஜித்தை பற்றி வட்டம் வட்டமாக இருந்து பேசி அதை ஒரு கண்டென்ட் ஆக்கி அஜித்தை திட்டி தீ தீர்த்தவங்க தான் அதிகம். ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும்போது அதை நீங்கள் பாராட்டாட்டாலும் பரவாயில்ல, அதை ஒரு நெகட்டிவாக எடுத்து நெகட்டிவ் விமர்சனங்கள்னால அதை ஒரு பெரிய என்ன சொல்கிறது, அவருக்கு கொழுப்பாயிடுச்சு, திமிராயிடுச்சு, பணத்திமிராயிடுச்சு, ரசிகனை மதிக்க தெரியல, அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப கேவலமாக பேசுனீங்க. நீங்கள் வாழ்த்தாட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரிப்பட்ட கேவலமான விஷயங்களை செய்யாமல் இருங்க. இந்த மாதிரிப்பட்ட கேவலமான விஷயங்களை செய்யாமல் இருக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்க கேரள மாநிலத்தை பார்த்து படிங்க. அவரை கொண்டாடுது கேரள சினிமா. ஆனால் நம்ம இதில் நம்ம சினிமா வட்டாரங்கள்லையும் சரி, சோசியல் மீடியாலையும் சரி, ஒருத்தர் ஒரு நல்லது செய்யலான்னு வந்தால் அதை திட்டி தீர்ப்பாங்க. ஆனால் அது பிந்திய காலங்களில் அது ஓ அன்னைக்கு அது வரை அதுக்கு தான் சொன்னாரோ அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு வட்டமேசை மட்டும் மாநாடு போட்டு பேசுறதுக்கும் நம்ம சோசியல் மீடியா தயாராக தான் இருக்கு. எதுக்காக சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காத சோசியல் மீடியா தான் நம்ம தமிழ் சோசியல் மீடியா. நீங்கள் எல்லாம் கற்றுக்கணும். சோசியல் மீடியாவில இருந்து வட்டமேசை மாநாடு போட்டு அஜித்தை திட்டி தீர்த்தவர்கள் அங்கேயும் போய் பாருங்க. ஃபகத் ஃபாசில் அஜித் சொன்ன அதே கருத்தை தான் சொன்னார். மலையாள சினிமா இண்டஸ்ட்ரி, சோசியல் மீடியா அவரை பாராட்டுகிறது. நீங்கள் இதே மாதிரி அஜித்தை திட்டாமல் இருந்து, அதாவது நீங்கள் வாழ்த்தாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, திட்டாமல் இருங்க, அதுவே நீங்கள் செய்கிற பெரிய புண்ணியமாக போகும். நெகட்டிவ் கமெண்ட்ஸு, நெகட்டிவ் ரிவ்யூஸு, நெகட்டிவாக இருந்து பேசுறது உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? வியூஸ் கூட, அவ்வளோதான். வேற என்ன கிடைக்க போகுது? ஒருத்தர் நல்ல செய்ய வந்தால் கூட அடுத்து திரும்ப இன்னொரு நல்ல செய்ய யோசிப்பார். காரணம், நம்ம நல்லா செஞ்சாலும் இவங்க இந்த மாதிரி தான் ரிவ்யூ பண்ணுவாங்க, இந்த மாதிரி தான் சோசியல் மீடியாவில் பரப்பி விடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஃபகத் ஃபாசில் ஃபாலோ பண்ணுறது அன்னைக்கு அஜித் இங்கே என்ன செஞ்சாரோ அதை தாங்கிறத நான் ஆழமாக அழுத்தமாக சொல்றேன்.